Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ் பற்றி அங்கே பார்க்க போகிறோம். ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான எல்லா வகையான சாரீஸ் கலெக்ஷனு, ப்ளவுஸு, இன்ஸ்கர்ட்னு சொல்லிட்டு A to Z எல்லா வகையான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் 100 ருபீஸ், வெறும் 100 ரூபாயிலே சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. 100 ரூபா, 150, 200, 230, 250ன்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில். சொல்ல போனால் ஈரோட்டில் ஒரு சூரத்துன்னு சொல்லலாம். சூரத் மில் விலைக்கே நீங்கள் எடுக்கலாம். பாம்பே, கல்கத்தா, பெங்கால், மணிப்புரி, வாரணாசி, ராஜஸ்தான் சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லா மில் கலெக்ஷனும் ஒரே இடத்துல, அதுவும் மில் விலைக்கே எடுக்கணும்னா நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ் வரலாம். இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க அவங்களோட குடோனு. பாருங்கள், கலெக்ஷனை எந்த அளவுக்கு சும்மா கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பொங்கலுக்காக வந்த நியூ இயர் 2024 பொங்கலுக்காக வந்த புத்தம் புதிய ஃபேன்சி கலெக்ஷன் தாங்க. அதனால் வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. நீங்கள் வந்தால் செட்டு செட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்ரீ தங்கம் சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் மில்லில் எப்படி கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் செட்டு செட்டு தாங்க. ஒரு செட்டுக்கு 4 பீஸ் 6 பீஸ் இருக்கும். நீங்கள் செட் வைஸ் எடுத்துக்கொண்டி தான் உங்களுக்கு ஒன்றுக்கு டபுளாக வச்சுக்கிற அளவுக்கு ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வியாபாரத்தில் ஜெயிக்கணும், நாமளும் ஒரு வியாபாரம் எடுத்து போய் விற்று 10 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கன்ஃபார்ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதனால் வியாபாரிங்களா நீங்கள் உடனே கிளம்பி பொங்கல் கலெக்ஷன் எடுக்க ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் மினிமம் ஒரு பண்டிலுக்கு 4 பீஸ் 6 பீஸ் இருக்கும். ஒரு பண்டில் ஒரு கட்டு நீங்கள் எடுத்தால் கூட கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நீங்கள் கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் எடுக்க மாட்டீங்க, 50 பண்டில் 100 பண்டில் எடுப்பீங்க. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் புது புது மாடல் வந்து இறங்கியிருக்கு. அதனால் வியாபாரிகளை உடனே கூப்பிட்டு நீங்கள் ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ தங்கம் சில்க்ஸை கனெக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ் வரக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு மணிக்கூண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஈரோடு மணிக்கூண்டுங்க. நல்லா அடையாளம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மணிக்கூண்டு அப்படி ஸ்ட்ரைட்டாக ஈஸ்வரன் கோயில் ரோட்லேயே, அதாவது இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் வீதிங்க. ஈஸ்வரன் கோயில் வீதியிலே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோயிலுக்கு பக்கமாக வாங்க. கோயிலுக்கு கிட்ட பக்கமாக போனீங்கன்னாவே கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்க்கும்பொழுது ஸ்ரீ தங்கம் சில்க்ஸை மிக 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 பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகளை உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் சார் அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மாதிரி சேரீ சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, ஈரோட்டில் நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ்னா. நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்குங்க. அதாவது நீங்க மணிக்கூண்ட்ல இருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100-200 மீட்டர் நம்ம கடைக்கு வந்துடலாம். இல்லை நீங்க ஈஸ்வரன் கோவிலேருந்து வந்தீங்கன்னா 100-200 மீட்டர் நம்ம கடை வந்துருங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆமாங்க, இப்போ நம்ம பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்கோம்.
மெயினாக ஹோல்சேல் ஷாப் தான்.
நிறைய பேர் நம்ம கடை பேர்ல கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தங்கம் சில்க்ஸுங்க. நம்ம கடை எங்க இருக்குன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வீதியில் மட்டும் தான் இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம பொங்கலுக்காக நிறைய அப்டேட் பண்ணிருக்குங்க. அதாவது ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான அனைத்து ஐட்டம் வச்சிருக்கோம். சாரீஸ், சுடிதார், நைட்டி, இன்ஸ்கர்ட், இன்னர் வேர்ஸ், ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம்.
ஸ்டார்டிங் ரேட்னா சாரி?
இப்போ ஸ்டார்டிங் 100 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ 100 ரூபாய்க்கு, ஆமாங்க, 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
வெறும் 100 ரூபாயிலும் சாரி இருக்கா? பரவாயில்லைங்களே.
அதுவுமே வந்து ரொம்பவுமே யாருனாலே கொடுக்க முடியாத சூப்பரான ஐட்டம் 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஸோ எதுவுமே டேமேஜ் எல்லாம் எதுவுமே வராதுங்க. ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ நான் 100 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கலெக்ஷன் வச்சிருக்கோம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு பெனிஃபிட்டான ஐட்டம் நிறைய ஐட்டம்ஸ் வச்சிருக்கோம்.
மினிமம் பர்ச்சேஸ்னா?
மினிமம் பர்ச்சேஸ் எதுவுமே கிடையாதுங்க. மினிமம் நீங்கள் ஒரு பண்டல் எடுத்துக்கிட்டாலே போதும். நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா பண்ணி கொடுத்தோம்.
ஓ, நம்மளோட பண்டில் கணக்கு தான்.
ஆமாங்க, மினிமம் ஒரு பண்டல் ஒரு செட்டு, அதாவது ஒரு பண்டலுக்கு 6 பீஸ் 8 பீஸ் வருதுன்னா மினிமம் அந்த ஒரு பண்டல் எடுத்தீங்கனாலே போதும். நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பரவாயில்லைங்களே, சூப்பர்ண்ணா. சண்டே ஷாப்னா?
சண்டே ஓப்பன் இருக்குங்கன்னா கம்பல்சரி வரதுக்கு முன்னாடி நீங்கள் சாட்டர்டே நைட் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சண்டே வந்து நாங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுறோம். நீங்கள் ஈஸியாக வந்துடலாம்.
ஓகேண்ணா. கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம் வாங்க.
ஓகே.
நம்ம ஸ்டார்டிங் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரா சில்க்கு. ஓரா சில்கில் இது வந்து உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸில் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வெறும் 100 ரூபா.
ஆமாங்க, இது வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்காக பொங்கலில் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாரி மட்டும் வரும், ப்ளவுஸ் கிடையாது, வெறும் 100 ரூபாய். அடுத்து பார்க்கக்கூடிய ஐட்டம் பார்த்தீங்கன்னா பட்டர் கிரேப்பு. இது சாரி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வித் ப்ளவுஸோட வந்துடும். சாரி ஃபுல்லாக பிரிண்ட்டில் வந்துடும். இதில் எக்கச்சக்கமான பிரிண்ட்ஸ் இருக்குங்க. இந்த பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பூ, பெரிய பூ, லைட்டு, டார்க் எல்லா விதமான டேஸ்ட்டு கிடைக்கும். இதோட ப்ரைஸ் 135 ரூபாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது டிஷ்யூ சாரிங்க. இந்த டிஷ்யூ சாரி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஹோல்சேலில் நம்ம ப்ரைஸ் சேலஞ்ச் பண்ணுறோங்கண்ணா. ஸோ மார்க்கெட்டில் எல்லாரும் இது 350 ப்ளஸ் வித்துட்டு இருக்காங்க. ஸோ நாம நம்ம கஸ்டமர்ஸ்க்காக வெறும் 295ல கொடுத்துருக்காங்க. வெறும் 295 ரூபாங்க. ப்ரைஸ் சேலஞ்சு 101% இந்த ஐட்டம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அப்படியே கிடைச்சா கூட இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. 100% ப்ரைஸ் சேலஞ்சிங்க. நம்ம ஸ்டார்டிங் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரா சில்க்கு. ஓரா சில்கில் இது வந்து உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸில் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வெறும் 100 ரூபா.
ஆமாம், இது வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்காக பொங்கலில் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாரி மட்டும் வரும், ப்ளவுஸ் கிடையாது, வெறும் 100 ரூபாய். பார்க்க போகிறது லினன் சில்க்குங்க. லினன் சில்க் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்க்கெட்லேயே இன்றைக்கி 400 450 தாராளமாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இதோட ப்ரைஸ் நான் கடமை நினச்சிருப்பீங்க நீங்கள் ஒரு 350 சொல்ல போறாருன்னு. கிடையவே கிடையாதுங்க. வெறும் 265 ரூபாய். ஒரு டிசைனுக்கு நம்ம 4 கலர்ஸ் வரும். நம்ம ஹோல்சேல் அப்படிங்கிறனால பண்டில் பண்டில் தான் கொடுப்போம் மினிமம். இதில் எதுவுமே கலர் செக்ஷன் வரவே வராதுங்க. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பாக்யலட்சுமி சாரிங்க. சீரியலில் இந்த சாரி சூப்பராக போயிட்டு இருக்குங்க. ஃபாஸ்ட் மூவிங்க. ஒரு டிசைனுக்கு இதில் வந்து 8 கலர்ஸ் வருங்க. நம்ம ஹோல்சேல் அப்படிங்கிறனால மினிமம் ஒரு பண்டில் டு பண்டில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட 100 டிசைன்ஸ் மேலே நம்ம கிட்ட அவைலபிள் ஸ்டாக் வச்சிருக்கோம். ஸோ வந்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதில் என்ன டிசைன் இருக்கோ கிடைச்சிரும். ஸோ இதை நான் காட்டக்கூடிய இதே டிசைன் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இதில் அப்படியே டிசைன் தான் கிடைக்கும். இங்கே பாருங்க, இதில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்கோம் நாங்கள். ஸோ வந்து நம்ம அவ்வளோ வீடியோ காட்ட முடியாதனால சும்மா ஓவரால் ஒரு வியூ மட்டும் காட்டுறோம். பாருங்க, இது எல்லாமே வெறும் 180 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணினாலே போதும்.
சூப்பரான ஐட்டம் வித் ப்ளவுஸோட வந்துடும். இதெல்லாம் ஷிபோரி பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் பாருங்க, சூப்பராக இருக்கும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் கொடுத்துருப்பாங்க. சாரி ஃபுல்லாக பைப்பிங்கோட வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 210 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோங்க. ஸோ இது மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். வெறும் 210 ரூபாங்க. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விலை கம்மி சார் 70 ரூபாய் 80 ரூபாய் அந்த மாதிரி சாரி கலெக்ஷன் நம்மகிட்ட கிடையாதுங்க. நம்மக்கிட்ட வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் தான். ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான ஐட்டங்கள் எப்படி தேவையோ அந்த மாதிரி ஐட்டம் வச்சிருக்கோம். இது பாருங்க, ஷிஃபான் சாரி. ஷிஃபானில் வித் லேஸோட சூப்பராக போயிட்டு இருக்குங்க. பிளவுஸ் வந்து இந்த மாதிரி காட்டன் பிளவுஸ் செப்பரேட்டாக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 280 ரூபா வருங்க. கலர் மேட்சிங் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ ஓடுறீங்க, நான் புதுசாக வியாபாரம் பண்ணுறேன் இல்லை ரெகுலர் வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. சரிங்களா? உங்களுக்கு என்ன ஐட்டம் தேவைப்பட்டாலும் நம்மளோட ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் என்ன அப்டேட் டிசைன் கிடைக்குமோ கொடுத்துருவோம் நாங்கள். அடுத்து நான் பார்க்க போகிறது டியூ ட்ராப் சரிங்க. சாரி ஃபுல்லாகவே டியூ ட்ராப் வந்துடும். ப்ளஸ் சாரி ஃபுல்லாக வித் அந்த லேஸு பார்டரோட வந்துருங்க உங்களுக்கு. இந்த மாதிரி பிக் லேஸோட வந்துருங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செப்பரேட் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 230 ரூபாங்க. ஸோ இதெல்லாமே ப்ரைஸ் சேலஞ்சிங் கொடுக்குறோம். ஸோ இது பாருங்கள், சூப்பராக இருக்குது ஐட்டம். வெறும் 230 ரூபாங்க. அடுத்து பார்க்க ஒரு ஸ்பெஷலான ஐட்டங்க, thank you muslin Kora silk. இது வித் ப்ளவுஸோடங்க. இப்போ நான் காட்டும்போது நீங்கள் நினைக்கலாம், ஸோ ஒரு 300 350 ரூபா வரும்னு. கிடையவே கிடையாதுங்க. வெறும் 210 ரூபாய்க்கு நம்ம கஸ்டமர்ஸ்க்காக கொடுக்க போகிறோம். வெறும் 210 ரூபா. நீங்கள் வீடியோ ஓடும்போது உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நீங்கள் நம்ம கடைக்கு கொண்டு வந்து காட்டியே வாங்கிட்டு போகலாம். வெறும் 210 ரூபா. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சூப்பரான சாரீங்க, பிராசோ, சில்வர் பிராசோ. ஸோ இதில் வந்து லைட்டு டார்க் எல்லா விதமான கலர் ஷர்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது யாருமே கொடுக்க முடியாத சூப்பரான ப்ரைஸ் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 250 270 சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 225 ரூபாங்க. ஸோ வந்து ரேட் கம்மியாக இருக்குது. ஸோ குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குன்னு நினைக்க வேணாம். எல்லாமே சூப்பரான குவாலிட்டி தான், எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி தான். வெறும் 225 ரூபாங்க. அடுத்து பார்க்க போகிறது ரெயின்போ டேஸ்ட் சாரீங்க. ஸோ இது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். சில்வர் ஆஸ்தர் ஜரியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 240 ரூபா. இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸ் செப்பரேட் போகிறதுங்க. ரெயின்போ சாரி, ரெயின்போ சாரியில் இந்த மாதிரி பிளவுஸ் ஒரு கான்செப்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 280 ரூபாங்க. ஒரு டிசைனுக்கு இந்த மாதிரி வந்து சிங்கிள் டிசைனில் வந்துடும். கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குங்க. எல்லாமே உங்களுக்கு சூப்பரான சூப்பர் வானவில் டிஷ் கலர் தான் எல்லாமே. ஸோ இதில் 280 ரூபா வித் போஸ்டோட வந்துருங்க. காட்டன் சாரிங்க. காட்டன் சாரியில் வித் லேஸோட இதோட ரேஞ்ச் வந்து வெறும் 250 ரூபாங்க. ஒரு டிசைனுக்கு இந்த மாதிரி 4 கலர் மேட்சிங் வந்துடும். ஸோ வந்து நம்ம இது ஹோல்சேல் அப்படிங்கிறது எல்லாமே பண்டில் டு பண்டில் தான் கொடுப்போம். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஆனால் ஒன்லி ஹோல்சேல் தான், பண்டில் டு பண்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்துங்க மார்க்கெட்லேயே வந்து யாருமே கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதனால தான் நம்ம கடை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் சேலஞ்சிங் கடை. இது பார்த்தீங்கன்னா பல்லு, இது வந்து சாரி கலருங்க.
ஒரு டிசைனுக்கு இந்த மாதிரி 8 கலர்ஸ் கிடைக்குங்க. இதோட ப்ரைஸ் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 260 ரூபாங்க. ஸோ வந்து நம்ம ஈரோட்லேயே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ ஈரோடு, பெங்களூரு எல்லா மார்க்கெட்டில் ஹோல்சேல் மார்க்கெட்டில் எங்கே கம்பேர் பண்ணாலுமே நம்ம கொடுக்குற பெஸ்ட் ப்ரைஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க. 101% நம்ம சேலஞ்ச் பண்ணுறோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான சாரிங்க. நம்மக்கிட்ட எதுவுமே வந்து செகண்ட் ஹேண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா ரேட் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம், நிறைய பேருக்கு டவுட் வரலாம். ஸோ இது எப்படி ஒன்று நம்ம வந்து எப்படின்னா மேரடியன் மில்லிலே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து எவ்வளோ எவ்வளோ சீப்பராக கொடுக்கும் அவ்வளோ சீப்பராக கொடுத்துறோம். மேக்ஸிமம் நம்ம சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் மாதிரி தான் பண்ணிடுவோம் நாங்கள். ஸோ என்ன மார்க்கெட்டில் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு அது எவ்வளோ சீப்பராக கொடுக்க முடியுமோ ஒரு உற்பத்தியாளர் பிடிச்சி அவரோட மொத்த உற்பத்தி நம்ம ஒரே ஆளாக வாங்கி எவ்வளோ சீப்பராக கொடுக்கும் அவ்வளோ சீப்பராக கொடுத்துருங்க. இது பார்க்குறது மால்குடி சில்க்குங்க, வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே பிராண்டட் சாரி தான். பார்க்க போகிறது பாருங்க, இது சில்க் சாரீங்க. சில்க் சாரியில் இந்த மாதிரி ஒர்க் ப்ளவுஸுங்க. இந்த ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு 300 ருபீஸ் மேலே வந்துடும். ஸோ அந்த ப்ளவுஸே வந்து நம்ம சீப்பராக கொடுக்க போகிறோம். மோத்தி ஒர்க்கு ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஷைனிங் ப்ளவுஸோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க வெறும் 275 ரூபாங்க. ஸோ வந்து ப்ளவுஸ் ரேட்டுக்கு நம்ம சாரியே கொடுக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா நீங்கள் ஈரோடு Eswaran கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்க தங்கம் சில்க்ஸில் மட்டும் தான் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியும். நம்ம பார்க்க போகிறது பபுள் சாரிங்க. அதாவது நம்ம மைசூர் சில்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளவுஸ் இது பாருங்கள், அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். எல்லாமே பபுள்ஸு. உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல வீடியோவில், நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேப்ரிக்கில் நீங்கள் ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஜார்லேருந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் கலெக்ஷன் நம்மளுக்கு வந்து வச்சுங்களேன், டோட்டலாக வித்தியாசமாக ஒரு கலெக்ஷன்ஸ். மார்க்கெட்டில் எல்லாரும் வச்சுட்டு இருக்கக்கூடிய சேம் வெரைட்டிஸை நம்ம ரொட்டேட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் இந்த பொங்கலுக்கு நிறையா வந்துருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 290க்கு நம்ம கொடுத்துருக்கோம், வெறும் 290 ரூபாங்க. ஸோ இதை பொறுத்த கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க, எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வர கொஸ்டின் கம்பல்சரி நேரில் வாங்க. இது பாருங்க, காட்டன் சாரி, காட்டன்லேயே டோரெல்லாம் வந்து இந்த மாதிரி பார்டரோட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 240 ரூபாங்கண்ணா. ஸோ இதெல்லாமே பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் 240 ரூபா மட்டும்தான். ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டியே வாங்கிட்டு போய்க்கலாம் எந்த ஐட்டம் வேணாலும். அடுத்து நான் பார்க்க போகிற சில்க் காட்டன் சாரிங்க. சில்க் காட்டன்லேயே வந்து உங்களுக்கு பார்டர் எப்படி இருக்கோ அதுக்கு மேட்ச் பண்ணியே முந்தானியும் ப்ளவுஸும் செப்பரேட்டாக கான்ட்ராஸ்டாகவே கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் சொன்ன மாட்டீங்க, வெறும் 295 ரூபாங்க. ஸோ இதுக்கும் அதே மாதிரி தாங்க. கலர் மேட்சிங் பாருங்களேன், இது வந்து ஒரு 5 கலர்ஸ் வரும். நம்ம ஹோல்சேல் அப்படிங்கிறதுனால எல்லாமே பண்டில் தான் கொடுப்போம். இதில் எதுவுமே கலர் செக்ஷன் வராதுங்க. ஒன்லி பண்டில் டு பண்டில் தான் கொடுத்துருக்கோம். வெறும் 205 ரூபா சில்க் காட்டன் சாரி, கான்ட்ராஸ்ட் முந்தானி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு போயிட்டு இருக்கு. சில்வர் ஜரி இது எல்லாமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வந்துடும். கான்ட்ராஸ்ட் முந்தானி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடும். இதோட ரேட் பதிஞ்சுங்க வெறும் 310 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஐட்டம் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ நான் பார்க்க போகிறது காட்டன் சாரிங்க வித் ப்ளவுஸோட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 270ங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து காட்டன் ப்ளவுஸஸ் எல்லா வெரைட்டிஸுமே நமக்கு கிடைக்கும். ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான டோட்டல் வெரைட்டிஸும் நம்ம கடையில் கிடச்சிருங்க.
இது பாருங்கள், ஒன்லி வந்து ஜரி டேஸ்ட்டு. ஜரிலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி வாட்டர் கலர் மேட்சிங்கில் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பல்லு, பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்போம். இது பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு. சாரியோட கலர் மேட்சிங் பாருங்க, காட்டுறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். டோட்டலாகவே ஃபேன்சி கலர்ஸ் தான். இதோட ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறாங்க. மேட்சிங் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் 5 கலர் எடுக்கிறீங்கன்னா அஞ்சுமே டோட்டலாக டிஃப்ரெண்டான கலர்ஸாக வந்துடும். நம்ம ஹோல்சேல் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது மினிமம் ஒரு பண்டல். ஒரு பண்டல் எடுத்தீங்கனாலும் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கேருந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் சரி நம்ம அனுப்ப முடியுங்க. அடுத்து பார்க்க போகிற லினன் சில்க்குங்க. லினன் சில்கில் இது 305 ரூபா வருங்க. கலர் மேட்சிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய எல்லா கலெக்ஷனும் நம்ம கடையில் மட்டும்தாங்க கிடைக்கும். வேறு எங்கே சுற்றினாலுமே இந்த கலெக்ஷன் நீங்கள் கிடைக்கும் பார்க்கவே முடியாது. அவ்வளோ டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ் வெறும் 305 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெறும் 305 ரூபாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரிண்டட் வெரைட்டிஸை பொறுத்த வரைக்கும் சேம் டிசைனே கிடைக்காதுங்க, கொஞ்சம் சிமிலர் தான் கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற லினன் காட்டனுங்க. லினன் காட்டனில் வந்து சூப்பரான ஐட்டம் இது. இது பாருங்கள், டோட்டலாகவே உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்டிங் ஜரியில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம மாட்டீங்க, வெறும் 340 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோ ஓடும் போது ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, நம்ம கொடுத்துருக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா கலெக்ஷனுமே நீங்கள் நம்ம ஒரே கடையில் பார்த்துடலாம். டோலா சில்க்லேயே வந்து இந்த மாதிரி ஜக்காட் பார்டரோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 235 ரூபாங்க. அதாவது நீங்கள் ஒரு 200 ரூபாயிலிருந்து ஒரு 300 ரூபாய்க்குள்ளே நம்ம கடையில் கிட்டத்தட்ட ஒரு 200 கலெக்ஷன் மேலே பார்த்துடலாங்க. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நம்ம ஸ்டாக்கும் மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேகமாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கெல்லாம் கலெக்ஷன் அள்ளிடலாம் நீங்கள். இதெல்லாம் பியூர் ரேனிலுங்க, வித் ப்ளவுஸோட வந்துட்டுருக்கு. வெறும் 230 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்கண்ணா. வித் போஸ்டரோட, இந்த மாதிரி பிக் போஸ்டரோட வந்துடும். இதெல்லாமே நம்ம ப்ரைஸ் சேலஞ்சிங் பண்ணுறோம். So price challenging, design challenging எல்லாமே நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஃபேன்சி கலெக்ஷனு. இதோட ரேட் வச்சுக்க 340 ரூபாங்க. டோலாலே ஃபேன்சி பார்டரு, மேட்சிங் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லாமே. பார்க்க போகிறது இளம்பிள்ளை சில்க்குங்க. இது ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா ஒர்க்லேயே வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்டான பல்லு வந்துடும். இது ஒரு ரேஞ்ச் பார்த்தா வெறும் 385 ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்க. ஸோ இளம்பிள்ளை மார்க்கெட் நீங்கள் போனால் கூட இந்த ரேஞ்சு கண்டிப்பாக யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அந்த ஒரு ஐட்டம் ரொம்ப சீப்பராக கொடுத்துருக்கோம், வெறும் 385 ரூபாய்.
ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது தாஞ்சு சில்க்குங்க. தாஞ்சு ஆமாங்க, கோரா மஸ்லின்.
இல்லை புது மாடல். ஓகே. பொங்கல் ஸ்பெஷல்.
ஆமாங்க, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வெறும் 310 ரூபாய்க்கு வித் ஜாலரோட கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேண்ணா. சூப்பர்.
வெறும் 310 ரூபா. ஸோ நீங்கள் வீடியோ ஓடும்போது தேவைப்படுறவங்க ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, நம்ம கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் இந்த கலெக்ஷன் மட்டும் இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே காட்ட முடியாதனால ஜஸ்ட் ஓவரால் வியூ மட்டும் காட்டுறோம். இது பாருங்கள், காட்டன் சாரி வித் ஜரி பார்டரோட வந்துடும்.
ஓகே
இதோட ப்ரைஸ் சொன்ன மாட்டேங்க வெறும் 240 ரூபாங்க.
ஓகே. நல்லா செட் வைஸ் தான்.
இதில் கிட்ட நம்ம எல்லாமே செட் வைஸ் மட்டும்தான். நம்ம ஹோல்சேல் அப்படின்னா ஒன்லி பண்டில் பண்டில் தான், வெறும் 240 ரூபா.
ஓகே.
கறி டேஸ்ட்டு இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு, நல்லா ஹெவியாக இருக்கும் பல்லு.
இல்லை பொங்கல் ஸ்பெஷல் ஏன்னா?
ஆமாங்க, இது பாருங்கள், இது வந்து சாரி டிசைனுங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லு பதினஞ்சுங்க, ஃபோட்டோ பிரிண்ட்டுங்க.
ஓகே.
அது ரொம்ப சூப்பராக யூனிக்கான டிசைன் போயிட்டுருக்கு. இதில் கலர் மேட்சிங்குமே எல்லாமே ஒன்றும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மேட்சிங்கில் வந்துடும். எல்லாமே கலம்கரி கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 335 ரூபாங்க.
சூப்பராங்க.
ஸோ இதனால சொல்கிறேன், நம்ம கடையில் டிசைன்ஸு ரேட்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். ஸோ பொங்கலில் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க நம்ம கடையை. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது சில்வர் ஜெரி கலெக்ஷனுங்க. சில்வர் ஜெரியில் பாருங்கள், இது வந்து பல்லு, இது வந்து saree colour, diamond shape saree ஃபுல்லாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 340 ரூபாங்க. ஸோ இந்த ஐட்டமில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ நம்ம காட்டக்கூடிய மட்டும் தான் டிசைன் கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இதில் அப்டேட் டிசைன் நம்மகிட்ட ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம ஹோல்சேல் அப்படின்னால மினிமம் ஒரு பண்டில் எடுத்தீங்கனாலே போதும், ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துங்கன்னா மைசூர் சில்க்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாங்க. இது வந்து ஃபினிஷிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிசைனுக்கு 6 கலர்ஸ் வரும், 6மே ஃபேன்சியாக இருக்கும். ஸோ நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நாங்கள் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா இதில் என்ன அப்டேட் டிசைன் இருக்கும் கிடைக்கும். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 டிசைன் மேலே ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். ஸோ நம்ம காட்டக்கூடிய சேம் பிரிண்டே கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. இதில் வேறு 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 பிரிண்ட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. என்னென்ன வந்து டோட்டலாகவே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா ஒர்க்கு. ஸோ இதோட ப்ரைஸ் 15 சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 335 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம இதில் வந்து பொங்கலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ரேட்டில் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைன் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 335 ரூபாங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஜரியில் வந்து இதெல்லாம் சாஃப்ட் சில்கோட ஃபஸ்ட் காப்பிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து வச்சுங்க ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். இதில் டிசைன்ஸ் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குங்க. நம்ம ஹோல்சேல் அப்படிங்கிறனால ஒன்லி பண்டில் பண்டில் தான் கொடுப்போம். இந்த மாதிரி வித்து போஸ்டரோட வந்துருங்க, வெறும் 400 ரூபாய்.
சொல்லுங்க. ஓகேண்ணா.
ஆமாங்க, ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கேன். இந்த மாதிரியான கலெக்ஷன் லிமிடெட் எடிஷன் தாங்க, அதிகம் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ஓகேண்ணா.
ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன் நம்ம கடையில் மட்டும்தான் இருக்குங்க. ஈரோடு Eswaran கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்க தங்கம் சில்க்ஸில் மட்டும்தான் இருக்குங்க.
ஒரே பிரான்ச்.
ஆமாங்க, ஒரே பிரான்ச்சு தங்கம் சில்க்குங்க. இதில் வந்து பாருங்களேன், கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
இது இந்த குஞ்சமிலிருந்து ஜாலா வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வெறும் 465 ரூபாங்க.
ஓகே.
போனீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 600 வரைக்கும் சேல் பண்ணலாம்.
நல்ல லாபம் இருக்குது.
கண்டிப்பாங்க.
ஓகேண்ணா.
ஸோ நம்ம வாங்கிட்டு போனால் நீங்கள் ஹோல்சேல்குள்ளேயே ஹோல்சேல் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
நீங்கள் வாங்கிட்டு போய் இங்கே இருக்க நிறைய கடைக்காரங்க நம்மகிட்டே வாங்கி விற்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ரேட் சீப்பராக கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாமே பாருங்கள், ஒரு 520 ரேஞ்ச் வரும்.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம தங்கம் சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா டிசைன் தாங்க, டிசைன் ப்ளஸ் ரேட்டு எல்லாமே ரொம்ப ஃபேன்சியாக கொடுத்துருவோம். டாப் டைடில் வந்து இதில் ஒரு ஃபேன்சியான ஐட்டம். இப்போ இந்த மாதிரியான டேஸ்ட் வந்து இப்போ சூப்பராக மார்க்கெட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 470 வருங்க. கலர் மேட்சிங் பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று சூப்பராக இருக்குது. எல்லாமே அவ்வளோ அட்டகாசமான கலர்ஸாக இருக்குது எல்லாமே. வெறும் 470 ரூபாங்க. வெறும் 470 ரூபா. சாஃப்ட் சில்கில் வந்து ப்ரிசம் அண்ட் டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 730 ரூபா வருங்க.
Soft silk model.
ஆமாங்க, சாஃப்ட் சில்க்கு.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா பார்டரு, கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேன்சியாக இருக்குங்க. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி நான் சொல்லக்கூடிய ரேட்டு உண்மையானு நீங்கள் செக் பண்ணியே வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஷூரிட்டி சொல்கிறோம்.
சொல்கிற பேஜ் கரெக்டாக இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் வாங்குங்கிற கட்டாயமே கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. வந்துட்டு நம்ம சொல்லக்கூடியது ரேட் கரெக்டானு நீங்கள் செக் பண்ணிவிட்டு மார்க்கெட் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம கடையில் வாங்கினாலே போதும்.
ஓகேண்ணா.
இது பாருங்கள், லினன் சில்க்கு 430 ரூபா வருங்க. இதில் பாருங்கள், சிங்கிள் பீஸ் சிங்கிள் டிசைனுங்க. இதில் செட் வைஸில் உங்களுக்கு வராது. சிங்கிள் பீஸ் சிங்கிள் டிசைன், எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குங்க. இதில் கிட்டத்தட்ட 500 டிசைன் மேலே நம்ம ரெடி ஸ்டாக் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணுங்கள். ஐட்டம்ஸ் பாருங்கள், வித்தியாசமான ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருக்கோம். பிரிண்ட்டுங்க 530 ரூபா வரும். ஸோ எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. சும்மா நம்ம எல்லாமே வீடியோ காட்ட முடியாதுன்னா ஓவரால் ஒரு வியூ மட்டும் காட்டுறோம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. பார்க்க போகிறது பனாரசி சில்கில் இக்கட் பிரிண்ட்டுங்க. இது ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டோட்டலாக இப்போ நியூவாக வந்திருக்க கலெக்ஷன். ஸோ எல்லாமே உங்களுக்கு டபுள் ஷேடில் வந்துடும்.
இல்லை பொங்கல் ஸ்பெஷலாக இருக்குண்ணா.
ஆமாங்க, டோட்டலாகவே பொங்கல் ஸ்பெஷல்.
சூப்பர்.
இது ரேட் தான் 540 ரூபாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
கிராண்டாக இருக்குது.
வெறும் 540 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
சூப்பர்ண்ணா.
இப்போ நம்ம காட்டனில் ஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குங்க. அது கரிஷ்மா காட்டன்லேருந்து எல்லா விதமான காட்டன்ஸும் வச்சுருக்கோம். இப்போ நான் காட்டக்கூடிய பத்திக் பிரிண்ட் சாரிங்க. ஸோ இந்த பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பண்டலுக்கு ஒரு ஒரு கலர் ஷர்ட் வந்துகிட்டே இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து காட்டனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 வெரைட்டிஸ் மேலே வச்சுருக்கோங்க. ஸோ இப்போ இதெல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு வந்து இது சூப்பராக போயிட்டுருக்குங்க. இது எல்லாமே வந்து பிராண்டட் சாரி. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் நீங்கள் எனக்கு ப்ளவுஸ் இல்லாமல் வேணும்னு சொன்னீங்கன்னா வெறும் 255 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். வித் ப்ளவுஸோட வெறும் நம்ம 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் இந்த ஐட்டம். ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட சிங்கிள் பீஸ் சிங்கிள் டிசைனில் கிட்டத்தட்ட எக்கச்சக்க டிசைன் நம்ம வச்சுருக்கோங்க. இதில் எல்லாமே ரெடி ஸ்டாக் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா பஜாரில் எல்லாருமே 370 380 சேல் பண்ணுறாங்க. நம்ம கடையில் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக பெஸ்ட்டு ப்ரைஸை கொடுத்துட்ருக்கோம். வெறும் 310 ரூபாங்க. ஸோ பியூர் காட்டன் சாரீ வந்து வெறும் 310 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கலர்ஸ் வச்சு சூப்பர் சூப்பர் சார்ட்ஸ் வச்சுருக்கோம். வெறும் 310 ரூபாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் நம்ம கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ரேட்டெல்லாம் நீங்கள் உண்மையாக செக் பண்ணிவிட்டு, ஸோ நம்மளோட மார்க்கெட்டில் யாராவது கம்மியாக கொடுக்குறாங்க நீங்களே அனலைஸ் பண்ணலாம். யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஈரோட்டில் ஸ்ரீ தங்கம் சில்க்ஸ் மட்டும்தான் இவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்கோம். ஸோ வந்து நீங்கள் அரை மணி நேரம் இந்த வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு ஒரு கலெக்ஷன்ஸ் கூட ரிப்பீட்டடாக நம்ம காட்ட மாட்டோம். ஏன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பியூர் பட்டர்ஃப்ளை சாரி. ஸோ எனக்கு இந்த மாதிரி பிரிண்ட்டில் வேணாங்க, எனக்கு இந்த மாதிரி ஃபிகர் டிசைனில் வேணாலுமே கிடைக்குங்க. இது பிளவுஸ் வந்து செப்பரேட் பிளவுஸ் வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக யூனிக்கான கலர் மேட்சிங் தான்.
இல்லை கலர் கேரண்டியோட ஏன்னா
எல்லாமே 100% பியூர் காட்டன், கலரும் கேரண்டிங்க.
ஓகேண்ணா.
இதில் வந்து பாருங்கள் சார்ட் வந்து சூப்பர் சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாங்க இதெல்லாமே நியூ அப்டேட்டுங்க.
இதெல்லாம் மார்க்கெட்லேயே கிடைக்காதா இருக்கணும். ஓகே
ஸோ பஜார் நம்ம கடை வந்து பஜார்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் நம்ம கடையில் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா நீங்கள் நேராக ஈரோடு Eswaran கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்க நம்ம தங்கம் சில்க்ஸ் வந்தீங்கனாலே எல்லா கலெக்ஷன் பார்த்துடலாம்.
ஓகே.
ஸோ அடுத்து வந்து டோட்டலாகவே இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனுங்க. பியூர் காட்டனில் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 360 ரூபாங்க. எல்லாமே வித் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செப்பரேட்டாக வந்துருங்க. எல்லாமே எல்லாம் 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த பார்டர் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பார்டருக்கு மேட்ச் பண்ணி வந்துருங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 360 ரூபாங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே வித்து ஃபோட்டோவோட வந்துருங்க. கட்டினா எந்த மாதிரி பேட்டர்ன் வருமோ டோட்டலாகவே உங்களுக்கு ஈஸியாக இருக்குது நீங்கள் கொண்டு போய் சேல் பண்ணுறதுக்கு. இது டைடு மேட்சிங்க. ஸோ இந்த மாதிரி டைடு மேட்சிங் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இதெல்லாம் கவுண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 இயர்ஸ் கவுண்ட்டில் கிடச்சிருங்க. ஸோ நல்ல ஹெவியான பிரிண்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு வார்லி பிரிண்ட்லேருந்து கலம்கரி இல்லை பாந்தினி எல்லா விதமான டேஸ்ட்டும் எல்லா விதமான ஸ்டைல்ஸும் வேணும்னா நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்குங்க. இது பிளவுஸ் பாருங்கள், எல்லாமே செப்பரேட் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு ஒரு சாரிக்கும் இந்த பார்டர் என்ன வருதோ அந்த பார்டர் மேட்ச் பண்ணி எல்லா ப்ளவுஸும் வந்துருங்க. இதோட ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 385 ரூபாங்க. ஸோ வந்து ஒரு 300 ரூபாயிலிருந்து 385 ரூபாய்க்குள்ள சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், மல்மல் டேஸ்ட், மல்மல் காட்டனு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 390 ரூபாங்க. கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே டோட்டலாக ஃபேன்சியான கலர்ஸ் தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத கலர்ஸ் அந்த மாதிரி சொல்லலாம். கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். டோட்டலாகவே ஃபேன்சி கலர் மேட்சிங் தான். ஸோ நீங்கள் வீடியோ ஓடும்போது என்ன ஐட்டம் தேவைப்பட்டாலும் சரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நேரில் வரக்கூடிய கஸ்டமர் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. வர முடியலனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் இதில் என்ன அப்டேட் கிடைக்குமோ அதை கொடுத்துருவோம். பண்ணு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பிரிண்ட் பாருங்கள், வித்தியாசமாக வரும். ஸோ எல்லாமே வித் ப்ளவுஸோட இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து ஏதாவது செப்பரேட்டாக வந்துடும்.
பாருங்கள், இதெல்லாம் ப்ரஷ் பிரிண்ட்டு. இதெல்லாமே வந்து நீங்கள் காட்டன் சாரியில் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் மேக்ஸிமம் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாதுங்க. இதெல்லாமே நம்ம கடையில் மட்டும்தான் கிடைக்குங்க. இது பாருங்கள், ஷார்ட் ஒன்றுக்கு ஒன்று சூப்பர் சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸு. ஸோ நீங்கள் இந்த பொங்கலில் நம்ம வீடியோவை ஃபுல்லாக கம்பல்சரி வாட்ச் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பெனிஃபிட்டான எக்கச்சக்கமான ஐட்டம் நம்ம வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 435 ரூபா வருங்க. கலர் மேட்சிங்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது டேஸ்ட் இந்த மாதிரி வந்துடும். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். எல்லாமே வித் ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 435 ரூபாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க எல்லாமே பிராண்டட் சாரீஸு, ஷிஃபான் சாரீஸு. இதோட ப்ரைஸ் சொன்னால் நம்ப மாட்டீங்க, வெறும் 250 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி 8 கலர் பீஸில் பேக்கிங்கில் வந்துடும். ஸோ இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் அப்படிங்கிறனால பண்டில் டு பண்டில் தான் கொடுப்பாங்க. இதில் எதுவுமே கலர் செக்ஷன் வராது. ஸோ இந்த மாதிரி விதமான 8 விதமான சார்ட்ஸ் வந்துடும். 8மே டிஃப்ரெண்டான கலர்ஸு. ஸோ இந்த வாட்டி ஸ்பெஷல் பேக்கிங்கில் பொங்கலுக்கு இந்த மாதிரி பாக்ஸில் வந்திருக்கு. ஸோ நீங்கள் கொண்டு போய் விற்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கலேன். ஸோ நம்ம இந்த மாதிரி சிந்தட்டிக்கில் மட்டும் இல்லைங்க, காட்டன்லேயுமே ஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். காட்டன்லேயே பாருங்கள், யாருமே கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம். இதெல்லாமே பாருங்கள், வாழைநார் பட்டோட ஃபஸ்ட் காப்பி, எல்லாம் ஃபோட்டோ பிரிண்ட்டு, ரொம்ப ரொம்ப சூப்பரான யூனிக்கான கலெக்ஷனுங்க. இதோட ரேஞ்ச் பார்த்தா 505 ரூபாங்க. ஒரு ஒரு டிசைனுமே ஒரு ஒரு மாதிரி இருக்கும். டோட்டலாகவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ நீ இங்கே பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸை வேறு எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இதுக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணலாம். எல்லாமே பிராண்டட் மெட்டீரியலுங்க. இது எல்லாமே உங்களுக்கு 6.30 அளவு சூப்பராக வரும். இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஃபேன்சியான டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் பொங்கலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம கடையை வந்து மஸ்ட்டு விசிட் பண்ணக்கூடிய ஷாப் வச்சுக்கோங்க. நீங்கள் ஈரோடு வரீங்க அப்படின்னா கம்பல்சரி நேரடியாக நம்ம கடைக்கு ஒரு தடவை வாங்க. நம்ம சொல்லக்கூடிய ரேட்டு, ஃபேப்ரிக் எல்லாம் ஃபீல் பண்ணுங்கள். வாங்கணுங்கிற எந்த ஒரு கட்டாயமே கிடையாதுங்க. சரிங்களா? வந்து நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே போய்க்கலாம். ஸோ டோட்டலாகவே உங்களுக்கு கச சாரி. ஸோ இதுலேயும் அதே மாதிரி தாங்க. ஸோ நம்மக்கிட்ட சிந்தட்டிக்கில் மட்டும் தான் இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. காட்டன்லேயும் ஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குங்க. இப்போ நம்ம பனாரஸ் சாரி எல்லாமே வச்சுருக்கோங்க. ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் நம்மக்கிட்டே கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 460லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இதில் கொஞ்சம் விலை ஜாஸ்தி பியூர் ஆர்கன்ஸாலாம் வச்சுருக்கோம். ஆர்கன்ஸா பாருங்கள், இந்த ஃபோட்டோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதோட ப்ரைஸ் வந்து நமக்கு 830 ரூபாய் வருங்க. கலெக்ஷன்ஸ் ஒன்றுக்கு ஒன்று சூப்பராக இருக்குங்க. ஸோ இது பாருங்களேன், இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸு எதுவுமே இங்கே உங்களுக்கு எந்த கடையிலுமே கிடைக்காதுங்க. 101% நம்ம சேலஞ்ச் பண்ணுறோம். டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸுங்க.
ஓகே, அதுக்கு எந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறது பியூர் லினனுங்க. பியூர் லினனில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆர்கன்ஸா ஜரியோட வந்துடும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸு. ஸோ இது எதுவுமே நம்ம வந்து நம்ம கடையில் மட்டும் தான் கிடைக்குங்க, வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்தளவுக்கு ப்ரைஸ் சார்ஜ் பண்ணலாம். எல்லா ஷோரூம் கலெக்ஷனுங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே பொட்டிக்கான கலெக்ஷனுங்க. எல்லாமே சித்தார்த் பிராண்டில் வந்துடும். சித்தாந்த், ஸ்டேயன்ஸ், வினாம்ரா, டோட்டல் எல்லா விதமான பிராண்ட்ஸுமே நம்மகிட்ட கிடைக்குங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இதுலேயே வந்து ஒர்க் ப்ளவுஸுங்க. இது சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டில் வந்துடும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான ஒர்க் ப்ளவுஸுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 460 நம்ம கொடுத்துருக்குங்க, 460 ரூபா. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி கோம்போவில் வந்துருங்க. 6 பீஸ் தான் வரும். 6 பீஸ் கோம்போவில் நிறையா வந்துடும். இது ஸ்டார்டிங் வந்து நம்மகிட்ட 300 ரூபா, 350 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 700, 800 வரைக்குமே நம்ம கலெக்ஷன் வச்சிருக்கோம். டோட்டலாக ஒரு ஒரு பேட்டர்னுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க.
நான் கலெக்ஷன் காட்டு நீங்கள் கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டினதெல்லாம் வெறும் ஒரு 10% 20% கலெக்ஷன் நம்மளால் காட்ட முடிஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ஜவுளி கடைக்கு தேவையான எல்லா வெரைட்டிஸ் நம்மகிட்ட இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோவில் பார்த்த ஐட்டம் இல்லாமல் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஈரோட்டில் இருக்க Eswaran கோயில் ஸ்ட்ரீட்டில் இருக்க தங்கம் சில்க்ஸ் வந்தீங்கன்னா டோட்டல் வெரைட்டியுமே நீங்கள் ஒரே பக்கமாக பார்த்துடலாம். ஸோ நீங்கள் நேரில் வர முடிஞ்ச கஸ்டமர் கம்பல்சரி நேரில் வாங்க, ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு வேளை என்னால் வர முடியலன்னு சொன்னீங்கன்னா கூட நாங்கள் ஆன்லைனில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் வந்து உங்களுக்கு என்ன ஐட்டம் பிடிச்சாலும் சரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கீழே கொடுத்துருக்க எங்களோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேம் டிசைனே கொடுத்துருவோம். அப்படி இல்லாத பட்சத்தில் அதுக்கு என்னவோ மாறுதோ மாறுதல நாங்கள் காட்டியிருப்போம்.
ஓகேண்ணா. ஓகே, நன்றிண்ணா.
ஓகே.